இன்னொரு முக்கியமான விஷயம், மொத்த வாழ்க்கையும் இந்த மாதிரி வாழுங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா கூட உங்களுக்குள்ளேயே நிறைய எதிரிகளை வச்சிருக்கீங்க. ஆஹா, இதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், எல்லாம் எனக்கு வேலைக்காகாது, என்னால் முடியாது, நான் ஃபெயில் ஆயிடுவேன். அந்த ஆன்டி கிளைமாக்ஸ் உடனே ஆரம்பிக்கும். உள்ள ஆன்டி கிளைமாக்ஸ் எண்ணங்களை உங்களுக்குள்ளேயே விதைச்சிட்டே இருக்கீங்க பாருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு வந்த பெரிய மாமியார். வெளியில இருக்கிற மாமியார் உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை கொடுக்கறது இல்லை, உங்களுக்குள்ளேயே நீங்க உங்களை அழிச்சுக்கிறீங்களே, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. வெளியில இருக்கிற மாமியாருடைய வார்த்தைகள் பெருசாலாம் உங்களை பாதிச்சிடாது. அதை விட அதிகமா உங்களை பாதிக்கிறது உங்களுக்குள்ள நீங்க உங்களை குத்திக்கிட்டே இருக்கிறது தான். ஏன்னா நீங்க தான் உங்களோட இருபத்தி நாலு மணி நேரம் வாழறீங்க. அதை நிறுத்துங்கள், உங்களை குத்திட்டே இருக்கிறத நிறுத்துங்க. வாழ்க்கை முழுவதும் இதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னா கூட திரும்ப ஆன்டி கிளைமாக்ஸ் தாட் கரண்ட்டை எடுத்துட்டு வந்து செய்ய மாட்டீங்க. தீபாவளி வரைக்கும் செய்யுங்க. இருபது நாள், அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி, இன்னைக்கு எப்படியும் ரெண்டாம் தேதி ஆயிருச்சு. அடுத்து வெறும் பதினெட்டு பத்தொன்பது நாள். இந்த பதினெட்டு பத்தொன்பது நாள் இதை முயற்சி பண்றது அப்படின்ற முடிவுக்கு வாங்க. இந்த பதினெட்டு நாள் இதை முயற்சி பண்ணுங்க. மகாபாரத யுத்தம் முடிந்து தீபாவளி அன்னைக்கு வெற்றியோட இருப்பீங்க நீங்க.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.